நண்பர்களே, ஒர்க்கை ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், சிக்ஸ் ஸ்கொயர் எம்எம் கேபிள் சொன்னால் அதேமாதிரி சிக்ஸ் ஸ்கொயர் எம்எம் லெக் அடிச்சு த்ரீ ஃபேஸ் வித் நியூட்ரல் வந்து டெர்மினேஷன் பண்ணிட்டோம். அவுட்புட்டில் பாருங்கள், இன்புட்டில் வந்து six square mm six square mm leg அடிச்சு பக்காவாக டெர்மினேஷன் பண்ணிட்டோம். அவுட்புட்டில் பாருங்கள், four square mm wire four square mm leg அடிச்சு பக்காவாக டெர்மினேஷன் பண்ணிட்டோம். ஃபே த்ரீ ஃபேஸையும் வித் நியூட்ரலையும் நம்ம மார்க் பண்ணி தான் லைனே கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா Siemens company sixty three amps four pole M C B, ஓகேங்களா? த்ரீ போல் வித் நியூட்ரல் கிடையாது, ஃபோர் போல் எம்சிபி, ஓகேங்களா? ம் ஃபுல் ஒர்க்கையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது முடிச்சிட்டேன் வேலையை. டோ இது டிபியோட கவரையே க்ளோஸ் பண்ணிட்டேன். அதாவது இது வந்து single door four way D P இதில் யூஸ் பண்ணிக்கிறது, ஓகேங்களா? நாலு எம்சிபி போடலாம், அதனால ஃபோர் போல் எம்சிபி போடுற மாரி, ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து என்னென்னா இதை க்ளோஸ் பண்ணுறேன், வேலையே முடிஞ்சிடுச்சு, ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம கிட்ட நிறைய டூல்ஸ் புதுசு புதுசாக வந்திருக்கு, அதான் நான் சொல்ல மறந்துட்டேன். அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம், ஓகேங்களா? இதில் வந்து இன்கோ கார்ட்லெஸ் ஸ்க்ரூ ட்ரைவர் ஒன்று வாங்கினேன், இம்பாக்ட் டிரைவ். இதை பற்றி வந்து நான் வந்து ரிவ்யூ வீடியோ வந்து அடுத்த வாட்டி போடுறோம், ஓகேங்களா? ம் இந்த வேலையை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். அதேமாதிரி இந்த வீடியோவில் இந்த வீட்டில் வந்து நம்ம எல்லா வேலையுமே நம்ம தான் செஞ்சோம். அதெல்லாம் எப்படி செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். அதாவது கம்ப்ளைண்ட் ஒர்க் வரும்போது நம்ம என்னென்னலாம் மாற்ற முடியுமோ எல்லாத்தையுமே மாற்றணும். அதேமாதிரி பாருங்கள், எல்லா ஸ்க்ரூவுமே எடுத்துகிட்டு புது ஸ்க்ரூ அடிச்சிட்டோம், ஓகேங்களா? ஸ்டார் ஸ்க்ரூ ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டார் ஸ்க்ரூ போட்டு புது ஸ்க்ரூ நான் வந்து அடிச்சிட்டோம், ஓகேங்களா? காலும் சைடு ஃபுல்லாகவே. அதேமாதிரி என்ன பண்ணாங்க, நிறைய டெக்னீஷியன் வந்து இந்த ஸ்க்ரூ இருக்குன்னா நாலே நாலு ஸ்க்ரூவை மட்டும் போட்டு கார்னர் நிறுத்துறாங்க. அந்த மாதிரி நிறுத்தாதீங்க, இன்னும் எவ்வளோ ஸ்க்ரூ போட முடியுமோ போடுங்க, ஓகேங்களா? இதில் எட்டு ஸ்க்ரூ போட நல்லா இருக்குன்னா எட்டு ஸ்க்ரூ போடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் சேஃபாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம இழுத்தா கூட வராது, ஓகேங்களா? அதனால் அதேமாதிரி இதில் வந்து ரெண்டு ஸ்க்ரூ தான் போடுற மாதிரி கொடுத்தாங்க. நான் வந்து வாஷர் வச்சு ஒன் இன்ச் வாஷர் வச்சு போட்டேன், ஓகேங்களா? நான் வேலை முடிஞ்சிட்டு இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டோம், ஓகேங்களா? இதுமாதிரி நம்ம பக்காவாக க்ளோஸ் பண்ணிட்டோம். எம்சிபி வந்து கரெக்டான ரேட்டிங் போட்டோம். இங்கே வந்து சிக்ஸ்டி த்ரீ போடுறோன்னா நான் டிபியில் போயிட்டு தேர்ட்டி டூ ஆம்ஸ் பண்ணணும், ஓகேங்களா? அதையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். நண்பர்களே, இங்கே பார்த்தாங்க, நம்ம வந்து த்ரீ ஃபேஸு வித் நியூட்ரல் வந்து அங்கேருந்து நம்ம சிக்ஸ்டி த்ரீ ஆம்ஸ் எம்சிபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா சீமன்ஸ் கம்பெனி. இது பார்த்தீங்கன்னா எல்என்டி, ஓகேங்களா? அங்கேயும் அங்கே பார்த்தீங்கன்னா சி சிக்ஸ்டி த்ரீ போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், சி தேர்ட்டி டூ போட்டிருக்கு, ஓகேங்களா? சி ரேஞ்சுனா அதோட ஃபுல்லோடு கரண்ட்டை போல் மூணுலேருந்து அஞ்சு மடங்கு கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது தான் ஓவர்லோட் ட்ரிப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணும், ஓகேங்களா? டைம் டிலேடு ட்ரிப்பிங், ஓகேங்களா? அது வந்து இண்டாக்டிவ் லோடு இருக்கிற இடத்துல சி ரேட்டிங் பண்ணணும், ஓகேங்களா? நம்ம என்னன்னா ஜெனரலாக சில பேர் வந்து பி ரேட்டிங் போடுவாங்க. பி ரேட்டிங் வந்து அன்னெசரியாக சில நேரம் ட்ரிப் ஆகும், ஓகேங்களா? அந்த காரணத்துக்காக என்ன பண்ணுவேன், நான் எப்பவுமே வந்து இன் இன்கமர் வந்து C thirty two C sixty three தான் போடுவேன். ஆனால் இங்கே பாருங்கள், லெக்ராண்ட் ஆர்எக்ஸ் த்ரீல பார்த்தீங்கன்னா அவுட்புட் அவுட்கம் அவுட் கோயிங் ஃப்ளோவே பார்த்தீங்கன்னா நான் பி ரேஞ்சில் போட்டிருக்கேன் பாருங்கள், பி டென்னு பி சிக்ஸ்டீன், ஓகேங்களா? பியோட ட்ரிப்பிங் டைம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அது ஒன்றுலேருந்து மூணு மடங்கு, ஓகேங்களா? அதை விட கம்மி தான், ஓகேங்களா? ஓவர்லோட் கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது தானாகவே ட்ரிப் ஆகிடும், ஓகேங்களா? அதான் பிசி இசட்டு கே அப்படின்னு கேஜின்லாம் சொல்லிட்டு ட்ரிப்பிங் கரு கேரஸ்டிக் வந்து லெட்டர்ஸில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதை பற்றி ஒரு நாள் நான் வீடியோ பண்ணுறேன், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ இயர்ஸ் நான் வந்து இன்புட் வந்து அங்கே நம்மளோட சிக்ஸ்டி த்ரீ ஆம்ஸ் எம்சிபியோட அவுட்புட்லேருந்து இங்கே இன்புட் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்டேன், ஓகேங்களா? இதோட அவுட்புட் எடுத்து கொண்டு போய் நம்ம பாருங்கள், அதாவது வந்து ஃபேஸ் செலக்டர் சுவிட்ச், ஓகேங்களா? மேனுவல் ஃபேஸ் செலக்டர், ஓகேங்களா? இது வந்து ஃபார்ட்டி ஆம்ஸ் ஃபேஸ் செலக்டர், ஓகேங்களா?
Forty amps phase electric R Y பின்னு த்ரீ ஃபேஸ் இன்புட் கொடுத்துருக்கேன். இதுலேருந்து த்ரீ ஃபேஸ் அவுட்புட் அவுட்புட் எடுத்து போய் ஆறு ஒய் பின்னு சொல்லிட்டு மூணு செக்டார் கொடுத்துருக்கேன். இந்த எம்சிபி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பி டென்னு மட்டும் இன்வெர்டர் எம்சிபி, ஓகேங்களா. இன்வெர்டரோட லோடை வந்து கனெக்டிங் இன்வெர்டர் லோடை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுற எம்சிபி, அதாவது இன்வெர்டரில் இருக்கிற லோடுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுக்காக வச்சிருக்கோம், ஓகேங்களா. அதேமாதிரி பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இண்டிகேட்டர் வித் சுவிட்ச் இருக்கும், ஓகேங்களா. அதை நம்ம எடுத்துகிட்டு என்னன்னா நம்ம பேனல் டைப் இண்டிகேட்டர் போட்டோம் வித் என்னென்னா வோல்டேஜ் மானிட்டரோட. இதில் வந்து என்னென்னா இந்த இண்டிகேட்டர் வந்து வோல்டேஜ் மீட்டரோட வரும், அந்த வோல்ட் மீட்டரோட வர இண்டிகேட்டர், ஓகேங்களா. ஆருக்குனா ரெட்டு, ஒய்க்குனா வந்து எல்லோ, பிக்கு வந்து எனக்கு ப்ளூ கிடைக்கல அந்த நேரம், அதனால நான் க்ரீன் போட்டிருக்கேன், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் ஆர் ஃபேஸோட வோல்டேஜ் பாருங்கள் இரநூத்தி இருபத்தி நாலு, ஒய் ஃபேஸோட வோல்டேஜ் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு, பி ஃபேஸோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, ஓகேங்களா. இது வந்து கண்டினியூஸாக என்னென்னா நான் நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது இந்த இண்டிகேட்டர் வந்து கண்டினியூஸாக எரிஞ்சிட்டு இருந்தாலும் இந்த இண்டிகேட்டர் வந்து அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது, ஓகேங்களா. அதனால என்னென்னா இந்த இண்டிகேட்டர் வந்து எனக்கு ஸ்பெஷலாக எனக்கு கம்பெனியில் இருக்கும்போது பிடிக்கும். அதனால இங்கே சார்கிட்ட சொல்லி நான் இந்த இண்டிகேட்டர் வந்து போட்டேன், சாருக்கும் பிடிச்சிருக்குன்னாங்க. ம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வோல்டேஜ் மானிட்டரிங் இண்டிகேட்டர் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இதில் வோல்ட் மீட்டர் இன்பில் இன்பில்டாகவே இருக்கிறதால, இண்டிகேட்டராகவும் இல்லாமல் வோல்ட் மீட்டராகவும் இருக்கிறதால இது நம்ம என்னென்னா எவ்வளோ சப்ளை வோல்டேஜ் இருக்குன்னு பார்க்கலாம். திடீர்னு அண்டர் வோல்டேஜ் வருதுன்னா இன்கேஸ் வந்து லோ ரொம்ப லோ வோல்டேஜ் இருக்குது, ஒன் சிக்ஸ்டி ஒன் நை நைன்ட்டி அந்த ரேஞ்சு கீழே போகுதுன்னா நம்ம ஏசிலாம் ஆன் பண்ணாமல் நம்ம பாதுகாக்க முடியும், ஓகேங்களா. இதில் ஒரு சில சென்சிட்டிவான எலக்ட்ரானிக் லோட ஆன் பண்ணாமல் பாதுகாக்க முடியும். அதுக்காக இது சேஃப்டிக்காக போடுறது தான். நண்பர்களே. அதேமாதிரி வந்து டிபி ஒர்க் வந்து ஏற்கனவே பண்ணது அதையும் நான் சொல்லிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு நாலு மைக்கா ஷீட் இருந்தது. அதை சார் எடுத்துகிட்டு இங்கே வந்து நம்மளோட மாடுலர் கேங் பாக்ஸ், ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா குந்தன் கம்பெனியோட மாடுலர் கேங் பாக்ஸ். இதை எடுத்துகிட்டு சார் வந்து இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த்தன் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் சார் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக போட சொன்னாங்க. இந்த இடத்த டம்மி பண்ணிவிட்டு இங்கே வந்து இன்டீரியர் கபோர்டு ஒர்க் பண்ணிட்டதால என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த இடத்துல வந்து எதுவுமே வைக்க முடியல அப்படின்றதால இங்கே இருக்கிற போர்டை வந்து சார் எடுக்க சொல்லிட்டாங்க, ஓகேங்களா. நம்ம ஏற்கனவே கேசிங்லாம் அடிச்சு இங்கே ஃபேனு மேலே ஒரு லைட்லாம் கொடுத்தோம், ஓகேங்களா. லைட்லாம் கொடுத்தோம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த இடத்த டம்மி பண்ண சொல்லிட்டாங்க சார். அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு எட்டுக்கு நாலு பிளைன் டம்மி ஷீட், ஓகேங்களா. மைக்கால போகிற டம்மி ஷீட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம், ஓகேங்களா. கேசிங் வந்து ஏற்கனவே போட்ட பழைய கேசிங் இருந்தாலும் போர்டு ஃபஸ்ட்டு போர்டு வந்து பெரிய அளவு, அதனால நான் அப்படியே கனெக்ட் பண்ணாமல் போட்டோம், ஓகேங்களா. மற்றபடி இந்த போர்டை வந்து டம்மி பண்ணிவிட்டு இந்த போர்டை இங்கேருந்து நம்ம எடுத்துட்டோம், ஓகேங்களா. ஒரு ஃபிஃப்டீன் ஆம்ஸ் சுவிட்சு, ஒரு fifteen amps socket set, plus பார்த்தீங்கன்னா five amps சுவிட்சு, ஃபைவ் ஆம்ஸ் சாக்கெட் செட்டு, ரெண்டு வந்து ஃபைவ் ஆம்ஸ் சுவிட்ச், ஓகேங்களா. அதையே நம்ம என்ன பண்ணுறோம்னா லெக்ராண்டில் லெக்ராண்டு மைலிங்க், ஓகேங்களா. லெக்ராண்ட்லேயே மைரிஸ், மைலிங்க், அலைஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய டைப் வச்சுருக்காங்க, நிறைய மாடல் இருக்குது, ஓகேங்களா. அதில் வந்து நம்ம லெக்ராண்டு மைலிங்கில் சர்ஃபேஸ் பாக்ஸ், ஓகேங்களா. இது வந்து பாக்ஸ் தனியாக வரும், சர்ஃபே எயிட் மாடல் சர்ஃபேஸ் பாக்ஸ், ஓகேங்களா. எயிட் மாடல் சர்ஃபேஸ் பாக்ஸ் போட்டு எயிட் மாடல் பிளேட், ஓகேங்களா. இது வந்து சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்சு சாக்கெட்டு. இது வந்து என்னென்னா six amps சுவிட்ச் வித்தவுட் இண்டிகேட்டர் டைப், ஓகேங்களா. Six amps சுவிட்ச் சாக்கெட்டு, ஃபைவ் ஆம்ஸ் சுவிட்ச் சாக்கெட்டு. அதாவது இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஆம்ஸ் செட்டு, இந்த ஆன் பண்ணுற இதுவும் இது வந்து ஃபைவ் ஆம்ஸ் செட்டு, ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற லைட்டுக்கும் இது கொடுத்துருக்கேன். இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஃபேனுக்கு அதை பாருங்கள், அந்த ஃபேன் கொடுத்து பாருங்கள், அந்த ஃபேனுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதேமாதிரி பாருங்கள், நம்ம இன்புட் அவுட்புட்டு எல்லாத்தையும் எப்படி வந்து பக்காவாக நம்ம என்னென்னா இந்த இடத்துல டேக் போடல, ஆனால் வந்து டேப்பை வச்சு நம்ம எப்படி பக்காவாக வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஒருத்தவங்க ஃபால்ட்டு கைட்டி பார்க்குறாங்கன்னா ஓகே இது வந்து ட்ரா ஹாஃப் ஒயர்னு சொல்கிற ட்ராப் ஒயர், அதாவது லோடு போகிற பாயிண்டோட ஒயர். இது பார்த்தீங்கன்னா இன்புட் சப்ளை ஒயர் அப்படின்னு பார்த்தோன்னே தெரியும். ஒரு இதில் வந்து பிளாக் கலர் டேப் அடிச்சிருக்காருப்பா, இது வந்து நியூட்ரல் லீடாக இருக்கலாம்பா அப்படின்னு சொல்லிருப்பாங்க. பார்த்தோன்னே ஆமாப்பா இது நியூட்ரல் லீட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பச்சை பார்த்தீங்கன்னா எர்த்துன்னு அப்படியே பார்த்தோன்னே தெரியும், சிவப்பு வந்து ஃபேஸ்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால என்னன்னா ஒரு ட்ரபுள் ஷூட் பண்ணும்போது அந்த ஃபால்ட்டை ட்ரபுள் ஷூட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பாரு சப்ளை இருக்கிறதுனால கை வச்சு காட்டல. எப்பவுமே நான் என்ன பண்ணுவேன்னா டேரெக்டாக கண்டக்டரை போட்டு நான் எப்பவுமே லூப் பண்ண மாட்டேன், எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? நான் என்ன பண்ணுவேன்னா நான் வந்து ஒயரை வச்சு தான் லூப் பண்ணுவேன். இதுக்கு டைம் எடுத்து சில பேர் நேராக ஒரு கம்பியை சொல்லிடுறாங்க. இன்கேஸ் இந்த நியூட்ரல் ஒயரோ எர்த் ஒயரோ ஏதோ ஒரு காரணத்தால் லோட் ஆகுது, இல்லை அந்த கம்பி லோட் ஆகுது, இந்த இந்த நியூட்ரல் ஒயர் போய் அந்த கம்பி மேலே படிச்சு இந்த லூப் கொடுத்த கம்பி மேலே படிச்சா டப்புன்னு ஷார்ட் ஆகும். அது இல்லாமல் சப்ளை லைவாக இருக்கும்போது இந்த சுவிட்சை மாற்ற முடியாது கம்பி போட்டிருந்தீங்கன்னா. அதாவது வந்து இந்த நம்ம ஸ்டே ஒயரை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம்ல கம்பி, ஸ்டே ஒயரை ரீலையும் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற எயிட்டீன் கேஜி காப்பர் கம்பி போடுவாங்க. அதாவது எயிட்டீன் எஸ்டபிள்யூஜி கம்பி, சாரி எயிட்டீன் எஸ்டபிள்யூஜி கம்பி போட்டு அப்படியே நேராக லூப் பண்ணிட்டு வாங்க. அந்த மாதிரி லூப் பண்ணக்கூடாது. லூப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபால்ட் வந்ததுன்னா சுவிட்சை மாற்ற முடியாது. ஓகேங்களா? நாளைக்கு ஒரு டபுள் ஷூட் பண்ணிட்டு சுவிட்ச் ஃபெயில்னா சுவிட்சை மாற்றினா சப்ளை டோட்டலாக ஷட் பண்ணணும். சப்ளை ஷட் பண்ண முடியலன்னா சுவிட்சை மாற்ற முடியாது. அப்படி மாத்திரா ரிஸ்க் ஆஃப் ஒர்க்குன்னு அர்த்தம் அது. ஓகேங்களா? நான் கம்பெனி வேலை செய்யும்போது அப்போல்லாம் போனால் என்கிட்ட என் கார்டு இருக்கும், ஸ்டாப் கார்டுன்னு. அந்த கார்டை கட்டி ஏன்பா வேலையை நிறுத்திட்டு போய் சப்ளை ஆஃப் பண்ண பண்ணிடுவேன். ஓகேங்களா? அதுமாதிரி செஞ்சாலே சொல்லிவிடுவேன். அதேமாதிரி இந்த நியூட்ரல் ஒயர் போய் அதில் படுது, அந்த கம்பி வந்து லோட் பண்ணிட்டு அதிகமாக லோட் ஆகுது, அந்த கம்பி வந்து ஹீட் ஆகுதுன்னா இந்த காப்பர் கம்பி எயிட்டீன் கேஜி காப்பர் கம்பி ஹீட் ஆகுது, இந்த ஒயர் வந்து மெல்ட் ஆகிடும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அந்த கம்பி டேட்டா போட்டு லூப் பண்ணத்தில் வர பிரச்சனைகள். ஏன்னா நான் சொல்லிடுறேன், அது சஜஷனாக தான் சொல்கிறேன், ரிக்வஸ்ட்டாக தான் சொல்கிறேன். மாற்ற நினச்சா மாற்றிங்க, மாற்ற வேணாம் அப்படியே கொடுக்கணும் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம பிரச்சனை கிடையாது. என் வேலை இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் என்ன குறை இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நான் அடுத்த வீடியோவில் திருத்தி போடுறேன். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.